கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருசெல்வம் அவர்களின் இயக்கத்தில் தொடங்கப்பட்டு சின்னத்திரையில் டிஆர்பியில் மாஸ் செய்த ஒரு தொடர் எதிர்நீச்சல். கனிகா, பிரியதர்ஷினி, ஹரிப்ரியா, மதுமிதா என நான்கு பெண்களை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த தொடரில் கொடூரமான வில்லனாக மாரிமுத்து நடித்து இருந்தார். இவர் இறப்பிற்கு பிறகு வேலராமமூர்த்தி குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். படு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த இந்த தொடர் திடீரென அவசர அவசரமாக முடிக்கப்பட்டது. இது ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி கதாபாத்திரத்தில் நடித்து மக்களின் பேராதரவை பெற்றவர்தான் நடிகை ஹரிப்ரியா. பரதநாட்டிய டான்சரான நந்தினி புதிதாக நடனப்பள்ளி ஒன்றை தொடங்கியுள்ளார். காளி கல்பா என பெயரிடப்பட்டுள்ள அந்த பள்ளியில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனிலும் நடன வகுப்புகள் நடத்தப்படும் என அறிவித்துள்ளார். இதன் மூலம் தனது நீண்ட நாள் ஆசை நிறைவேறியதாக கூறி பதிவு போட பிரபலங்கள் அனைவரும் வாழ்த்து கூறி வருகின்றனர்.